இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து வெயில் காலங்களில் ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடிய சத்து உப்புக்கள் மற்றும் சத்து டானிக்குகள் இதை தான் பார்க்க போகிறோம். சத்து உப்புக்களெல்லாம் ஆட்டுக்குட்டிக்கு தேவையா அப்படிங்கிற கேள்விகள் பலருக்கு எழலாம். என்ன தான் நம்ம வந்து ஆட்டுக்குட்டியை நல்ல விதமாக பராமரித்தாலும் வெயில் காலங்களில் ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு குட்டிகள் வந்து இறக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இதனுடைய சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மூச்சு அதிகமாக விடும், நாக்கு லேசாக வெளியே தள்ளின மாதிரி இருக்கும், குட்டி சிறிது நேரத்தில் இறந்து விடும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா நிழலடியில் குட்டியை வந்து வச்சுருக்கணும். அது போக குட்டிகளுக்கு வந்து உப்பும் சர்க்கரையும் கலந்த ORS கலவையை வந்து நம்ம குட்டிகளுக்கு கொடுக்கணும். இதுக்கு வந்து அதிக செலவெல்லாம் ஆகாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பேக்கெட் அப்படிங்கிற விதத்தில் எடுத்துட்டோம்னா கூட ஒரு நாளைக்கு 4 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். அது 7-8 குட்டிகள் கொடுக்கலாம், ஒரு நேரம் கொடுக்கலாம். 2 நேரம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா 8 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகும். உடலில் உள்ள நீர் சத்துக்கள் குறையும் போது மனிதர்களுக்கே இந்த உப்புகள் தான் பயன்படுகிறது. அதிகப்படியான வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு உடல் சோர்வடையும் போது இது போன்ற உப்புகள் தான் தரப்படுகிறது. காலை மாலை இருவேளையும் குட்டிகளுக்கு இது போன்று சத்துப்புக்களை தரும்போது குட்டிகளை வெக்கை நோயிலிருந்து காப்பாற்றலாம். இனி அடுத்ததாக இளம் குட்டிகளுக்கு முதல் நாளிலிருந்தே லிவர் டானிக்குகளை தரலாம். இந்த லிவர் டானிக்குகளை தரும்போது அஜீரண கோளாறுகள், பசியின்மை போன்றவை ஏற்படாது. ஒவ்வொரு லிவர் டானிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு லிவர் டானிக் கொடுத்தா போதும். கண்டிப்பாக இதே லிவர் டானிக் தான் தரணுங்கிற அவசியம் எதுவும் இல்லை. லிவர் டானிக்குகள் வந்து பல வகைகள் இருக்குது. மூலிகைகளை பயன்படுத்தி அதன் மூலமாக எடுக்கப்படும் லிவர் டானிக்குகள் இருக்குது. இது எல்லாமே இளம் குட்டிகளுக்கு தரும்போது 1 ml அந்த ரேஞ்சில் கொடுத்தா போதும். அது ஒரு நாளைக்கு ஒரு நேரம் கொடுத்தாலே போதும். அதுக்கு மேலே கொடுக்கும்போது வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த லிவர் டானிக் வந்து விலங்குகளுடைய லிவர்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்தது. விலங்குகளினுடைய லிவரிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்ததுனால ஒரு விலங்கினுடைய ஈரலை நாம் உண்ணும்போது என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் அந்த டானிக்கை குடிக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் கிடைக்கும். இதில் அடுத்ததாக இருக்கிறது வந்து நிக்டானிக் ஆசிடு. இது வந்து நியாசின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது வந்து வைட்டமின் B3. இந்த விட்டமின் B3 வந்து குறையும் போது உடல் எடை குறைதல் மற்றும் வயிற்றுப்போக்கு இது வந்து அதிகமாக இருக்கும். இதை நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் ஆல்கஹாலும் ஆட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஆல்கஹால் கலக்கிறது வந்து மருந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் உள்ளே இருக்கிற மற்ற மருந்துகள் வந்து முழுமையாக கலங்கிறதுக்கும் தான் இந்த ஆல்கஹால் வந்து கலக்கிறாங்க. நம்ம வச்சிருக்கிற மருந்தையும் அதே மாதிரி நீண்ட நாள் கெடாமல் வந்து பாதுகாக்கணும். எண்ணிக்கை குறைவாக ஆடுகள் ஆட்டுக்குட்டிகள் இருந்தால் நீங்கள் இன்னொரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு அந்த டப்பாவிலேருந்து எடுத்து பயன்படுத்தலாம்.
ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள் அதை வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா டானிக் டப்பாவின் சீலை உடைக்காமல் அந்த சீலில் வந்து ஒரு சின்ன ஓட்டை போட்டு அல்லது நாம் பயன்படுத்தும் சிரஞ்சின் மூலமாகவே ஓட்டை போட்டு அந்த சிரஞ்சின் மூலமாகவே வந்து நம்ம டானிக்கில் வெளியே எடுத்துக்கலாம். இதனால் டானிக் வந்து வேஸ்ட் ஆகாது. நமக்கு தேவையான அளவு வந்து சிரஞ்சிலேயே எடுத்துக்கலாம். 20 ml சிரஞ்சு இருந்ததுன்னா போதும், அதிலிருந்தே எடுத்துக்கலாம். இப்போது இதுவே வந்து 1.5 மாத குட்டியில் இருந்ததுன்னா ஒவ்வொரு குட்டிக்கு வந்து 2 மில்லி அளவில் தினமும் தரலாம். 10 குட்டிகளுக்கு 20 ml எடுத்தோம்னா ஒரே டைமில் எடுத்து எல்லா குட்டிகளுக்கும் தந்துடலாம். இதுவே வந்து நம்ம பால் புட்டியில் போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுனாலும் தாராளமாக கொடுக்கலாம். அது வந்து ஒரு குட்டிக்கு வந்து இவ்வளோ ml அப்படிங்கிற கணக்கு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு டப்பாவில் வந்து 200 ml பிடிக்குதுன்னா அதில் ஒரு 20 ml கலக்குறீங்கன்னா 10 குட்டிகளுக்கு வர்ற மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். இனி இதுக்கு அடுத்ததாக வந்து வெயில் காலங்களில் மேய்ச்சல் குறைவாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய வைட்டமின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய டானிக். பசுமை குறைந்த வறட்சி கலந்த காலங்களில், அதாவது பிப்ரவரியிலிருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் நம்ம வந்து தாராளமாக இந்த வைட்டமின் டானிக்குகளை வந்து குட்டிகளுக்கு தரலாம். ஆடுகள் வந்து மேய்ச்சலில் என்ன இருக்கோ அதுதான் குட்டிகளுக்கு வந்து பாலாக கிடைக்கும். அந்த பாலில் இருக்கிற வைட்டமின்கள் தான் குட்டிகளுக்கும் கிடைக்கும். பசுமை கலந்த தீவனங்களில் விட்டமின் ஏ வந்து இருக்குது. அது இல்லாத சூழ்நிலையில் குட்டிகளுக்கு வந்து முடி உதிர்தல், கண் பார்வை குறைதல், வளர்ச்சி குறைதல் இதெல்லாமே ஏற்படும். சில சமயங்களில் அதிகப்படியான வயிற்றுப்போக்கும் ஏற்படும். விட்டமின் டியும் ஈயும் குறையும் போது குட்டிகள் வந்து நடக்கிறதுக்கு வந்து திணறும். ஒரு சில சமயங்களில் வந்து பார்த்துட்டோன்னா குட்டிகள் வந்து தள்ளாடி கீழே விழுகிறதுக்கு ஆரம்பிக்கும். சில சமயங்களில் நிற்க முடியாமல் விழுகக்கூடிய சூழ்நிலை கூட வரும். இதில் விட்டமின் ஏ, டிஇ குறைவாகும் போது பி வைட்டமினான B12 வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. B12 குறையும் போது நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து குட்டிகளுக்கு அதிகமாக வரலாம். இது எல்லாமே வந்து அடர் தீவனங்கள் சரியாக இல்லாமலும் அது போக பசுந்தீவனங்களும் இல்லாமல் வளர்க்கும் ஆடுகளின் குட்டிகளுக்கு பெரும்பாலும் ஏற்படலாம். இனி அடுத்ததாக 45 நாட்களுக்கு மேலான குட்டிகளுக்கு தரக்கூடிய டானிக்குகளை பார்க்கலாம். வெயில் காலங்களில் என்னதான் நம்ம வந்து அடர் தீவனம் வைத்து ஆடுகளை பராமரித்தாலும் ஆட்டுப்பாலில் ஒரு சில குறைகள் ஏற்படலாம். நல்ல சத்துள்ள பசுந்தீவனங்களை தரக்கூடியவர்கள் இதை தர வேண்டிய அவசியம் இருக்காது. சவுண்டல், அகத்தி, முருங்கை, வேலி மசால், குதிரை மசால், மல்பெரி இதெல்லாம் தரும்போது ஆட்டுக்குட்டிகளுக்கு தேவையான அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நுண் தாதுக்கள் இது எல்லாமே இயற்கையிலேயே கிடச்சிரும்.
மைக்ரோ மினரல்ஸ், அதாவது ஜிங்கு, காப்பர், செலினியம் மற்றும் இரும்புச்சத்து, இந்த தாதுக்கள் ஒவ்வொன்றும் பற்றாக்குறை ஏற்படும் போது ஒவ்வொரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் போது குட்டிகளில் இரத்த சோகை ஏற்பட்டு குட்டிகள் மெலிதாகி குட்டிகள் வயிற்றில் குடற்புழுக்கள் அதிகமாக உருவாகி வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தி ஒரு சில சமயங்களில் இறப்பை கூட ஏற்படுத்தும். காப்பர் சத்து குறைபாடு ஏற்படும் போது குட்டிகளில் நொண்டித்தன்மை, குட்டிகளில் வளர்ச்சியின்மை, வயிற்றுப்போக்கு மற்றும் பெருமுடியுடன் குட்டிகள் இருக்கும். சரியாக கவனிக்காவிட்டால் கண்டிப்பாக உயிரிழப்புகள் ஏற்படும். அதனால் இரும்பு, செம்பு போன்ற மைக்ரோ மினரல்ஸ் அடங்கிய ஏதேனும் ஒரு டானிக்குகளை அந்த குட்டிகளுக்கு வழங்கும்போது வெயில் காலங்களில் ஏற்படும் சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முதல் ஒரு மாதங்களுக்கு குட்டிகளுக்கு சாதாரணமாக லிவர் டானிக்குகள் 1 ml அளவில் கொடுத்தாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதும். வளர்ச்சி இல்லாமல் போட்ட குட்டிகளுக்கு மட்டும் அல்லது தாய்ப்பால் மிக குறைவாக உள்ள குட்டிகளுக்கு மட்டும் வைட்டமின் ADE டானிக்குகளை லிவர் டானிக் கொடுத்த அரை மணி நேரத்திற்கு பிறகு 0.5 ml அளவில் முதலில் கொடுத்து உடலில் சேர்க்க வேண்டும். டானிக் கொடுத்த பிறகு 4-5 மணி நேரத்தில் ஒரு வேளை குட்டிக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட டானிக்குகளை தருவதை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும். குட்டிகளுக்கு தாது உப்பு கட்டிகளையும் கட்டலாம். தாது உப்பு கட்டிகள் சத்து குறைபாட்டை ஓரளவுக்கு சமன் செய்யும். ஒரு 10 நாளைக்கு வந்து ADE டானிக்குகள் வந்து தரலாம். 10 நாளைக்கு வந்து இரும்பு சத்துக்கள் மற்றும் மற்ற தாதுக்கள் உள்ள டானிக்குகள் வந்து தரலாம். 10 நாட்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட டானிக்குகள் வந்து தரலாம். இதெல்லாம் வந்து 3-4 மாதங்கள் வரை நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு தரும்போது ஆட்டுக்குட்டிகள் வந்து எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இழப்புகள் இல்லாமல் கொண்டு வரலாம். இந்த வெயில் காலங்களில் கண்டிப்பாக தினமும் ORS powder வந்து தண்ணீரில் கலக்கி கொடுத்தால் மிக மிக நல்லது. லிவர் டானிக் மற்றும் ORS இந்த இரண்டுமே வந்து தினசரி கொடுப்பது நல்லது. அதுவும் வந்து இடைவெளி விட்டு கொடுத்துக்கணும். அதாவது ஒரு 10 நிமிடம் இடைவெளி விட்டு ஒன்று முதல்ல ORS கொடுக்கணும், இல்லைன்னா லிவர் டானிக் கொடுக்கணும். இவ்வளோ தான். அது எப்போ வேணாலும் கொடுக்கலாம். உணவுக்கு முன், உணவிற்கு பின் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். பால் குடித்ததுக்கு முன்னாடியும் கொடுக்கலாம், பால் குடித்த பின்னாடியும் கொடுக்கலாம். ஒரு வேளை திடீர்னு வயிற்றுப்போக்கு ஏற்படுது, அந்த சமயத்தில் என்ன பண்ணலான்னா லிவர் டானிக்கு மட்டும் நிறுத்திட்டு, லிவர் டானிக் மட்டும் இல்லை மற்ற எல்லா டானிக்குகளையும் நிறுத்திட்டு ORS மட்டும் நீங்கள் வந்து தாராளமாக 3 நேரமும் தரலாம். இனி அடுத்ததாக இந்த டானிக்குகள் குடிக்காத ஆட்டுக்குட்டிகள், தரப்படாத ஆட்டுக்குட்டிகளுக்கு என்னென்ன வகையான நோய்கள் எந்த விதமாக வருகிறது என்று தனியாக ஒரு வீடியோ வந்து போட போகிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க வெயில் காலங்களில் ஆட்டுக்குட்டிகளை பராமரிப்பது என்பதை பற்றிய வீடியோ மட்டும்தான். சத்து பற்றாக்குறையிற்கான வியாதிகள் மற்றும் அதை பற்றிய தெளிவான விளக்கங்கள் இனி வரும் அடுத்த வீடியோவில் தெளிவாக வர உள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல விரும்பிக் கொள்கிறேன். ஆரோக்கியமான குட்டிகளுக்கு இந்த டானிக்குகள் கொடுக்கும்போது இது போன்ற சத்து பற்றாக்குறை வராது. ஆல்ரெடி பற்றாக்குறை இருந்து திரும்பவும் இதே டானிக் கொடுத்தோம்னா ஓரளவுக்கு மட்டும்தான் ரெடியாகும். ஆட்டுக்குட்டிக்கு வந்து தாய்ப்பால் அல்லது மாட்டுப்பால் அவசியமானது. ஒரு நாளைக்கு 400 டு 500 ml இருந்தால் மட்டும்தான் அந்த ஆட்டுக்குட்டி ஆரோக்கியமாக இருக்கும். ஆட்டுக்குட்டிகளுக்கான பாலும் முறையான தீவனமும் இல்லாமல் வெறும் டானிக்கை வந்து நம்ம கலர் கலராக ஊற்றி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆரோக்கியமான குட்டிகளில் சத்து பற்றாக்குறையை வராமல் தவிர்ப்பது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. வெயில் வெப்பத்தினால் நீர்ச்சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு ஆரோக்கியமான குட்டிகள் கூட இறக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ORS கொடுக்க சொல்கிறோம். அதனால் ஆட்டுக்குட்டிக்கு சரியான தாய்ப்பால் அல்லது மாட்டுப்பால் இல்லாமல் வெறும் டானிக்கை மட்டும் கொடுத்து அதன் மூலம் பயன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். மேலும் பல அரிய தகவல்களுடன் அடுத்தடுத்து வீடியோக்கள் வர உள்ளது. Goatfarmers சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.